போன தடவை மாதிரி இந்த தடவையும் பஞ்சாப் கிட்ட தோத்துறாதீங்கப்பா, எப்படியாவது நீங்க வந்து ஜெயிக்கணும். இப்படிதாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பஞ்சாப் vs CSK match வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச்ல வந்து யார் ஜெயிப்பா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாஸை வந்து வின் பண்ணணுங்க. ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயும் காயக்வாட் வந்து டாஸ்ல வந்து தோத்துடுறாரு. இதே நமக்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜா வந்து மாறிடுது. அதனால இன்னைக்கு எப்படியாவது வந்து டாஸ்ல ஜெயிச்சே வந்து தீரணும். ஏன்னா நம்ம டாஸ் வின் பண்ணி பஞ்சாப்பை பேட்டிங் பண்ண விட்டாதான் நமக்கு வந்து நல்லது. அதை விட்டுட்டு நம்ம தோத்து நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நம்ம எவ்வளோ ரன் எடுத்தாலுமே பஞ்சாப் ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா போன மேட்ச்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியும். கேகேஆர் வந்து 261 ரன் வந்து எடுத்தாங்க. அதையே அசால்ட்டா வந்து பஞ்சாப் வந்து சேஸ் பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து செட் பண்ணிட்டாங்க. அதனால எப்படியாவது இந்த மேட்சை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம டாஸை வந்து ஜெயிக்கிறது ரொம்பவே முக்கியம். இது மட்டும் இல்லாம நம்ம சிஎஸ்கேல பேட்டிங்லயும் நிறைய சேஞ்சஸை வந்து கொண்டு வரணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்படியாவது பவர் பிளேல அதிரடியா விளையாண்டு நல்ல ஒரு ரன்னை வந்து கொண்டு வரணுங்க. இப்ப வரைக்குமே நம்ம பவர் பிளேல பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருக்கோம். மிடில் ஆர்டர்ல வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறனாலதான் ஒரு டீசென்டான ஸ்கோரை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். மிடில் ஆர்டர்ல வந்து பேட்ஸ்மேன்ஸ் அடிச்சாதான் வந்து ஆச்சு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால பவர் பிளேல வந்து முடிஞ்ச அளவுக்கு அதிக ரன்களை வந்து சேர்க்கணும். அந்த மாதிரி நிறைய ரன்னை வந்து எடுக்கணும் அப்படின்னா ரஹானே வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறக்க கூடாது. ரஹானேக்கு பதிலு மோயின் அலியோ சமீர் ரிஸ்வியோ இந்த மாதிரி அதிரடியான பேட்ஸ்மேன்ஸை வந்து அனுப்பணுங்க. அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா ருத்ராஜ் காயக்வாடும் ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா விளையாட மாட்டாரு. கொஞ்சம் வந்து பாலை பார்த்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்றாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ண ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன் வந்து தேவை. அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம பவர் பிளேல வந்து அதிக ரன்னை வந்து எடுக்க முடியும். அல்ல அதை விட்டுட்டு வந்து நீங்க வழக்கம் போல நீங்க ரஹானே ருத்ராஜ் காயக்வாடை தான் களமிறக்குனீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பவர் பிளேல கம்மியான ரன் தான் வந்து அடிப்பீங்க. இது மட்டும் இல்லாம விக்கெட்டே வந்து விட்டு கொடுத்துருவீங்க. அதனால ஒரு போல்டான டிசிஷன் எடுத்து எப்படியாவது ஓப்பனிங்ல ஒரு சேஞ்சஸை வந்து கொண்டு வரணுங்க. இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா போயிடும். அதே மாதிரி நம்ம பவுலிங் போடும் போது ரொம்ப கவனமா வந்து இருக்கணுங்க. எப்படியாவது ஜானி பேஸ்டோவோட விக்கெட்டை வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து தூக்கணும். ஏன்னா போன மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். எப்படி சிஎஸ்கே எஸ்ஆர்எச் கூட விளையாடும் போது பிளான் பண்ணி ஹெட்டோட விக்கெட்டை வேகமா வந்து தூக்கணுமோ அதே மாதிரி ஜானி பேஸ்டோட விக்கெட்டை வந்து ரொம்ப வேகமா வந்து தூக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து மேட்சை வந்து வின் பண்ண முடியும். சரி, ஜானி பேஸ்டோட விக்கெட் எடுத்துட்டோம், அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே நிம்மதியா இருந்துட முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் பஞ்சாப் வந்து அடிக்கவே ஆரம்பிப்பாங்க. சசாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் விளையாடுவாங்க பாருங்க, வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எப்படியாவது வந்து இவங்களோட விக்கெட்டையும் கூடிய சீக்கிரத்துல வந்து எடுக்கணும். இவங்களை பாட்டுக்கு அடிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதனால நம்ம பவுலிங்லேயும் வந்து இவங்களோட விக்கெட் எல்லாம் வந்து முக்கியமான விக்கெட்லாம் வந்து எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பஞ்சாப் கூட ஈஸியா வந்து மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். ஏன்னா போன மேட்சை வந்து நம்ம மறக்கவே முடியாது. போன வருஷம் என்னாச்சுன்னா நம்ம பஞ்சாப் கூட சிஎஸ்கே ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் கடைசி நேரத்துல வந்து தோத்துட்டாங்க. அதுக்கு வந்து பழிக்கு பழி வாங்கும் விதமா எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்றதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.